என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் என் இனிய தமிழக மக்களுக்கும் நான் இந்த வாரம் நாம் மீனவர்கள் படும் துயரங்களையே சொல்ல வந்துள்ளேன், சொல்லிக்கொண்டு இருக்கிறேன். அந்த வகையில் இந்த கவிதையின் தலைப்பு தமிழனுக்கு யார் பாதுகாப்பு தருவார்? தலைப்பு தமிழனுக்கு யார் பாதுகாப்பு தருவார்? தமிழனே வாய்கிழிய பேசினால் போதுமா? தமிழனே ஒதுக்கி வாரானே ஓரமா? தமிழனே வாய்கிழிய பேசினால் போதுமா? தமிழனை ஒதுக்கி வாரானே ஓரமா? பிரச்சனை கண்டு போகாதே தூரமா? அப்படி தூரமாய் போனால் பிரச்சனைகள் தீருமா? பிரச்சனைகளை கண்டு போகாதே தூரமா? அப்படி தூரமாய் போனால் பிரச்சனைகள் தீருமா? தமிழன் பொறுமை கொண்டதால் தமிழகம் நன்மை கண்டதா? தமிழன் பொறுமை கொண்டதால் தமிழகம் நன்மை கண்டதா? தமிழ் இனம் ஐவிசையையும் கற்றுக்கொண்டோம், அதற்காக அத்துமீறலை ஏற்க மாட்டோம். தமிழ் இனம் ஐவிசையையும் கற்றுக்கொண்டோம், ஆனால் அதற்காக அத்துமீறலை ஏற்க மாட்டோம். உரிமை போராட்டம் வன்முறையாகாது. உரிமை போராட்டத்தை அரசுகள் வன்முறையாய் பார்க்க கூடாது. இன்னும் மீனவ குரல்களுக்கு செவி சாய்க்காமல் இருப்பது இது இன்னும் மீனவர்களை சோதிப்பது. இந்தியா இன்னும் மீனவர்களுக்கு செவி சாய்க்காமல் இருப்பது இது இன்னும் மீனவர்களை சோதிப்பது, காயப்படுத்துவது. பொறுமையாய் இருப்பது தமிழனின் மரபு.
இனியும் தமிழனை சீண்டினால் மோசமாய்விடும் விளைவு. பொறுமையாய் இருப்பது தமிழனின் மரபு. இனியும் தமிழனை சீண்டினால் மோசமாய்விடும் விளைவு. தமிழன் பார்க்காத போரா? தமிழனே பொறுத்தது போதும், பொங்கி எழுந்து வாடா. தமிழனும் தமிழ் தமிழன் தமிழ் வர்க்கங்கள் பார்க்காத போரா? தமிழனே பொறுத்தது போதும், பொங்கி எழுந்து வாடா. கடல் பகுதியில் வாழும் தமிழன் அழிவதா? அதையும் உள்பகுதி வாழ் தமிழன் முன்மொழிவதா? கடல் பகுதியில் வாழும் தமிழன் அழிவதா? அதையும் உள்பகுதியில் வாழும் தமிழன் முன்மொழிவதா? தமிழனே, நமக்குள் இருக்கும் வேறுபாடை பிறகு பார்ப்போம். இனி சீறி சிங்கமாய் வாடா, எதிரிகளை வேறறுப்போம். தமிழனே, நமக்குள் இருக்கும் வேறுபாடை பிறகு பார்ப்போம். இனி சீறி சிங்கமாய் எழுந்து வாடா, எதிரிகளை வேறறுப்போம். தமிழ் இனமே, உன்னை நீயே தற்காத்துக் கொள். இனி எதிரிகளை விடாதே தமிழக எல்லைக்குள். தமிழ் இனமே, உன்னை நீயே தற்காத்துக் கொள். இனி எதிரிகளை விடாதே தமிழக எல்லைக்குள். தமிழ் வளத்தை சுரண்ட ஆயிரம் பேர் வருவார், ஆனால் தமிழனுக்கு யார் பாதுகாப்பு தருவார்? தமிழ் இனமே, தமிழனுக்குத்தான் மீனவனுக்குத்தான் இந்த பிரச்சனை என்று நீ மெத்தனமாய் ஒதுங்கி இருந்து விடாதே. நாளே இதே நிலை உனக்கும் வரும், மறந்து விடாதே. தமிழக இளைஞர்களே, உங்களின் மெத்தனம் இன்னும் தொடரக்கூடாது. மெத்தனம் தொடர்வதால் தான் நம் இனம் மிகவும் பரிசோதனைக்கு உள்ளாகி நாம் நிறைய உரிமைகளை இழந்து கொண்டு வருகிறோம் என்பதை மாணவ இளைஞர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் எத்தனையோ நம் முன்னோர்கள் நமக்கான வேலிகளை நம் இந்திய கண்டத்தில், இந்தியாவில் நமக்கான உரிமைகளை மிக மிக வலிமையாக வேலிகளை அமைத்து நம் மரபினை பாதுகாத்து நம்மிடம் கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் தயவு செய்து நினைத்து பாருங்கள். இன்று கடைக்கோடியில் நடக்கும் மீனவ பிரச்சனை நாளை உங்களிடமும் மெல்ல வரக்கூடும். எனவே எங்கு தமிழனுக்கு எது நடந்தாலும் தமிழ் இனமே ஒன்று கூடி ஒன்று கூடி ஒன்று இணைந்து குரல் கொடு என்பதை நான் ஒரு கவிஞன் என்ற முறையில் உங்களிடம் வைத்துக் கொள்கிறேன். மறுபடியும் இந்த வரியை உங்களிடம் நான் வாசிக்க கடமைப்பட்டுள்ளேன். என்னுடைய ஆதங்கத்தின் விளைவே என்று கூட நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். நாம் பெரும்பாலும் நம்முடைய உரிமை, உடைமை நம் இந்திய பண்பாட்டின் எல்லைக்குள்ளும் உரிமைக்குள்ளும் சட்ட திட்டத்தின் சட்ட திட்டத்தின் கீழ்தான் என்னுடைய உரிமைகளை எப்போதுமே நான் பேசுவேன், எழுதுவேன். அந்த வகையில் இன்னும் எழுதி கொண்டு இருக்கிறேன், இன்னும் எழுதுவேன். இந்த நான்கு வரிகளை உங்களுக்கு மறுபடியும் சுட்டி காட்ட விரும்புகிறேன். தமிழ் இனமே, உன்னை நீயே தற்காத்து கொள். இனி எதிரிகளை விடாதே தமிழக எல்லைக்குள். தமிழ் வளத்தை சுரண்ட ஆயிரம் பேர் வருவார், ஆனால் தமிழனுக்கு யார் பாதுகாப்பு தருவார் என்ற கேள்வியோடு இக்கவிதையின் முழக்கத்தை முடித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.